என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 34வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இகழ்வோரை அவர் இகழ்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படி என்று சொன்னால் அது எதை காட்டுகிறது? இகழ்வோர் என்று சொன்னால் பெருமை பேசிக் கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? தாழ்த்தி போடுவார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். சில பேரை நாம் பார்க்க முடியும். பேச்சில் பெருமை, பார்வையில் பெருமை, நடக்கையில் பெருமை, உடுத்துகிற காரியத்திலும் பெருமை, எல்லாவற்றிலும் பெருமை காணப்பட்டு கொண்டே இருக்கும் பாருங்க. வாயை திறந்து பேசினாலே தங்களை பற்றிய காரியங்களை புகழ்ந்து தள்ளி கொண்டு இருப்பாங்க. தம் வீட்டை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தங்களை குறித்து, தம் வேலையை குறித்து பெருமை பேசிக்கொண்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் மற்றவங்களை மட்டம் தட்டி பேசிக்கொண்டே இருப்பாங்க. அவங்க தான் இகழ்வோர். பெருமை பேசுகிறார்கள், அதே சமயத்தில் மற்றவர்களையும் மட்டம் தட்டி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்வாராம்? இகழ்வோரை அவர் இகழ்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் பெருமை பேசி கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் தாழ்த்தி போடுவார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இந்த காரியங்களெல்லாம் நாம் வெளியரங்கமாய் பார்க்கிறோம் அல்லவா? நேபுகாத்நேச்சார் என்கிற பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் பேரரசனாய் காணப்பட்டவன் என்ன சொன்னான்? பெருமை பிடித்து பேசினான். நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். பெருமை பேசினான் பாருங்கள். கர்த்தர் அவனை தண்டித்தார். மிருகத்தின் நிலைக்கு தள்ளப்பட்டான் பாருங்கள். இப்படிதான் இகழ்வோர்களை கர்த்தர் இகழ்வார் பாருங்கள். அவர்கள் தரை மட்டும் தாழ்ந்து போகத்தக்கதான காரியத்தை கர்த்தர் செய்வார் பாருங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்த நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையிலே பெருமை பேசக்கூடாது. நம் ஆண்டவர் இயேசுவை மாத்திரமே உயர்த்தி மகிமைப்படுத்தி பேச வேண்டும் பாருங்கள். எல்லா சமயத்திலும் நாம் தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். தாழ்மையை தரித்து கொள்ளும் பொழுது அவரிடத்தில் கிருபையின் மேல் கிருபையை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.